சென்னையை அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் அடிப்படை வசதி இல்லாமல் தவித்து வருவதாக மக்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர்.
இரண்டாயிரத்து பதினைந்தில் சென்னையை உலுக்கிய பெருவெள்ளத்தின் எதிரொலியாக கரையோரங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனை சென்னை மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உள்ளடக்கிய சென்னை ஆறுகள் சீரமைப்பு அறக்கட்டளை செய்து வந்தது. இதன் மூலம் கூவம், அடையாறு, பக்கிங்ஹாம் கால்வாய் ஆகியவற்றில் சீரமைக்கும் பணிகளை மேற்கொண்ட நிலையில் இப்பகுதிகளில் கரையோரங்களில் வசித்து வந்த மக்களை மறு குடியமர்வு செய்தனர். அதில் சுமார் இருபத்து மூவாயிரம் குடும்பங்கள் சென்னை புறநகர் பகுதியான பெரும்பாக்கத்தில் அமைக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் மறு குடியமர்வு செய்யப்பட்டனர். கரையோரத்தில் பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்த மக்களுக்கு எட்டு அடுக்குகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு வியப்பாகவே இருந்தது. ஆனால் மறு குடியமர்வு செய்தது முதல் துயரத்தையே சந்தித்து வருவதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பல அடுக்குகளுடன் உயரமாய் ஓங்கி நிற்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் உரிய அடிப்படை வசதிகள் இல்லை என்பதே மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. அதிலும் பல ஆண்டுகளாக தண்ணீர் பிரச்சனை உள்ளதால் அன்றாட வாழ்க்கையே சிரமமாக உள்ளதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்கள் டெய்லி டெய்லி சந்திக்கிற பிரச்சனை தண்ணி பிரச்சனை சார், ரொம்ப மோசமாக. ஏன்னா நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மற்ற எல்லாருமே கூட வந்து ஒரு நாள் சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனால் வந்து நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அதுவும் குழந்தைங்க வந்து இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சம்மர் வெக்கேஷன் டைம், எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் தான் இருக்காங்க. இங்கே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு முறை விட்டாக்கா நாங்கள் எப்படி சமாளிக்க முடியும்?
தண்ணீர் பிரச்சனைக்கு மாற்று வழியும் இல்லாததால் தவித்து வருகின்றனர் குடியிருப்பு வாசிகள்.
டிசேபிள் இருக்காங்க, எல்டர்லி பீப்புள் இருக்காங்க, எல்லாராலையும் வெளியே போயிட்டு தண்ணி தூக்கிட்டு வர முடியுமானா முடியாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் பம்ப் கூட கிடையாது சார். சரி, ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி எதிலையாவது பிடிச்சி வச்சுட்டு மேலே தூக்கிட்டு போகலான்னா கூட பக்கத்தில் எங்கேயும் ஒரு ஹேண்ட் பம்ப் கூட எங்களுக்கு போட்டு வச்சு இல்லை.
நிலைமை இப்படி இருக்க இங்கிருந்து பணிக்கு செல்லவும் கடும் சிரமம் நிலவி வருவதாகவும் பணிக்கு செல்வோருக்கு போக்குவரத்து பெரும் தலைவலியாக உள்ளதாகவும் குமுறுகின்றனர்.
எங்களுக்கு அவசரத்துக்கு உடனுக்குடனே போயிட்டு பஸ்லலாம் நாங்கள் ஏற முடியாது. இங்கேருந்து நாங்கள் ஷேர் ஆட்டோக்கு போயிட்டு தான் வந்து செம்மஞ்சேரி ஆர்ச்சிலையோ இல்லை பெரும்பாக்கம் பஸ் டிப்போக்கு தான் நாங்கள் போகணும். நடுவில் எங்கேயும் பஸ் ஸ்டாப்லாம் கிடையாது சார். இங்கே இருக்கிறவங்க ஆட்டோவில் ஆட்டோ ஷேர் ஆட்டோக்கு காசு கொடுத்து போகிறாங்க, இல்லாதவங்க நடந்து தான் அவ்வளோ தூரம் போகணும்.
மற்றொரு புறம் குடியிருப்பு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் பொது நூலகம் அமைக்கப்பட்டும் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் இருப்பதால் கோடை விடுமுறையில் தங்கள் வீட்டு பிள்ளைகள் பயன்பெறும் வகையில் நூலகத்தை திறக்க வேண்டும் என்பதும் தாய்மார்களின் கோரிக்கையாக உள்ளது.
இப்போ இந்த லைப்ரரியுமே இப்போ திறந்தாக்கா பசங்க இப்போ இங்கே இருக்க என் பிள்ளைங்களே சரி, இப்போ நான் அவ்வளோ படித்து படிக்கலை. இப்போ எனக்கு என்னென்ன ஆசைன்னா, இந்த லைப்ரரி திறந்தா என் பிள்ளைங்க கூட வந்து அழகாக வந்து புக்கை எடுத்து நல்லா படிப்பாங்க. இந்த இது லைப்ரரி ஓப்பன் பண்ணாக்கா பசங்க வேறு எந்த இதுலேயுமே கவனம் செலுத்த மாட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் ஓப்பன் பண்ணலாம். காலையில் ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் டைமில் ஒரு ஒன் ஹவர் ஓப்பன் பண்ணாக்கா பசங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாத கொஞ்ச நேரம் இங்கே வந்து புக் எடுத்து வச்சு அவங்க படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்.
மேலும் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வந்த மக்களுக்கு தற்போது வேலை கிடைப்பதில் கூட சிரமம் நிலவி வருவதாக குடியிருப்பு வாசிகள் புலம்புகின்றனர். இப்படி தினம்தோறும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே சந்தித்து வரும் மக்கள் கரையோரத்தில் ஓட்டு வீட்டில் இருந்தபோதே நிம்மதியாக இருந்ததாகவும், இப்போது அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாலும் வாழ்வாதாரத்திற்கு வழியில்லாமல் உள்ளதாகவும் விரக்தியுடன் தெரிவிக்கின்றனர். ஆகையால் தங்கள் துயரை துடைக்கும் வகையில் குடியிருப்பு பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சனையை விரைந்து சரி செய்வதோடு மற்ற அடிப்படை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னையில் இருந்து செய்தியாளர் பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.